சாப்பிடணும்னு. உடனே அதுக்கு சாஸ்திரம் பேர் கொடுத்தது போகி. ஒரு வேளை சாப்பிட்டா யோகி, ரெண்டாவது வேளை சாப்பிட்டோம்னா போகி. நாம பார்த்தோம் ரெண்டு வேளையா, அப்ப 12 மணி நாழி பட்டினி கிடக்கணும் முடியாது, 3 வேளையான கடைசி பட்சம் சாப்பிடணும் நாம சொன்னோம். அதுக்கு பதில் சொல்லித்து நீ ரோகி, ஒரு வேளை சாப்பிட்டா யோகி, ரெண்டாவது வேளை சாப்பிட்டோம்னா போகி, மூணாவது வேளை சாப்பிட்டா ரோகி. இது வேதத்துல நாலாவது வேளை சாப்பிட்றவனுக்கு பேரே கொடுக்கல. அது மூணே இவ்வளவு கட்டமா படுத்தி சாத்துறது. இதுக்கு மேல நாம நாலாவது வேளை வேற சாப்பிட ஆரம்பிச்சோம்னா என்னன்னு சொல்ல. ஆக உணவிலே நம்முடைய எண்ணம் செல்லாமல் பிரம்மச்சரிய ஆசிரமத்துல ஞானத்தை சம்பாதிக்கிறதுலேயே தான் எண்ணம் போக வேண்டும். அதை தெரிவித்தார் பிரம்மச்சரியாசிரமம். அப்படி ஒருத்தன் வாழ்ந்தான் என்னால் அஷ்ட அசீதி சஹசிராணி முனீனாம் ஊர்த்வரேதசாம், 88,000 யாகம் பண்ணின பலத்தை பெறுகிறான் அந்த பிரம்மச்சாரி. அடுத்தது சப்தரிஷீனாம் துயஸ்தானம் ஸ்மிருதம் தத்வை வனௌகசாம், வானப்பிரஸ்தாசிரமம். பிரம்மச்சரியாசிரமத்துக்கு அடுத்தது கிரகஸ்தாசிரமம். கல்யாணம் வேண்ட உடனே பிரம்மச்சாரிகள் வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது கிடையாது, சந்தனம் பூசிக்கிறது கிடையாது, புஷ்ப மாலை சூடிக்கொள்வது கிடையாது. எந்தவித போகப் பொருள்களும் பிரம்மச்சாரிக்கு ஆகவே ஆகாது. ஒரு பிரம்மச்சாரி வெத்தலை பாக்கு போட்டுதான் ஆச்சாரியர் வந்து அவர்கிட்ட என்ன இந்த மாதிரி அநியாயம் பண்றாய், பிரம்மச்சாரி வெத்தலை பாக்கு போட்டுக்க கூடாதுன்னு அவர் உபதேசம் பண்ணார். இவன் திரும்ப பதில் சொன்னா, பிரம்மச்சாரி கல்யாணமே பண்ணிக்கிறான், நான் வெத்தலை பாக்கு போண்டா என்னன்னா, பிரம்மச்சாரி கல்யாணம் தான் பண்ணிப்பான், அதை மாத்திர முடியாது. பிரம்மச்சாரி கல்யாணம் பண்ணிக்கிறானே வெத்தலை பாக்கு போண்டா என்னன்னா, கல்யாணம் ஆறன்னி வரைக்கும் வெத்தலை பாக்கு போடக்கூடாதுங்கிறது தான் முக்கியம். போட்டுக்கலாம். இத்தனை போகங்களும் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் இருக்கணுமே தவிர பிரம்மச்சரியாசிரமத்திலே அது கூடாது. அந்த பிரம்மச்சரியாசிரமம் கடந்து கிரகஸ்தாசிரமம், அதுவும் கடந்து வானப்பிரஸ்தம். அந்த நாள்ல கஷத்திரியர்கள்லாம் ராஜாக்கள் ஆண்டு கொண்டே வருவார்கள். தனக்கு காலம் அடுத்து பிள்ளை வயசுக்கு வந்துட்டானா அவனுக்கு பட்டம் கட்டி வைத்து தாங்கள் காட்ட நோக்கி செல்லுவார்கள். அப்ப ரெண்டுமே அவளுடைய வாழ்க்கையிலேருந்து நாம புரிஞ்சுக்கலாம். எத்தனை போகத்தை அனுபவிக்கணுமோ அத்தனையும் பார்த்துடுவா. அப்படியே திறந்து காட்டுல போய் வாழ்க்கை வாழவும் ஆரம்பிப்பார்கள். இந்த ரெண்டும், ஒரு குளிரோ வெயிலோ ஒருத்தனுடைய உடலை எந்த கட்டமும் படுத்தலேன்னா அவன் சமமா இருக்க வாழ கத்துனுட்டான்ங்கிறது அர்த்தம். சுகத்திலையும் அதே போல எண்ணத்தோட, துக்கத்திலையும் அதே போல எண்ணத்தோட தான் வானப்பிரஸ்த ஆசிரமத்திலே போய் வாழ்வார்கள். அவர்களுக்கு அழகான கிடைக்க போற சப்தரிஷி லோகம் அவர்களுக்கு கிடைக்கும். பிராஜாபத்தியம் கிரகஸ்தானாம் ஞாசினாம் பிரம்ம சம்ஹிதாம். கிரகஸ்தர்கள் தாங்கள் நடக்க வேண்டியபடி நடந்து கொண்டால் பிதிருலோகத்தை அடைகிறார்கள். யோகினாம் அமிர்தம் ஸ்தானம் சுவாத்ம சந்தோஷகாரிணாம். சந்நியாசிகள் தாங்கள் நடக்க வேண்டியபடி நடந்தால் பிரம்மலோகத்தையே கடைசியாக சென்று இறைவனுடைய சேர்ந்து தானும் வாழ ஆரம்பிக்கிறார்கள் என 4 பேருக்கும் உண்டான அழகான இடத்தையும் தெரிவித்தார். ஆக 4 வர்ணங்களை பார்த்திருக்கோம், 4 ஆசிரமங்களை பார்த்திருக்கோம். வர்ணங்கள் 4ங்கிறது பிராமண கஷத்திரிய முதலான வர்ணங்கள். ஆசிரமம் 4ங்கிறது பிரம்மச்சரியம், கல்யாணமாவதற்கு முன்பாக, கிரகஸ்தாசிரமம் கல்யாணம் பண்ணிக்கொண்டு, அப்புறம் இல்வாழ்க்கையில இன்பத்தை துறந்து சன்னியாசியாக போவர்கள். ராஜாக்கள் வானப்பிரஸ்தத்தை தானும் வனௌகசர்களாக காட்டிலே சென்று வாழ்வார்கள். இந்த 4 விதமான ஆசிரமத்தையும் அவரவர்கள் சென்று கிட்ட வேண்டிய இடத்தையும் பார்த்துட்டோம். ஆக ரொம்ப தெளிவா நாம என்னமா வாழணும், நம்ம கடமைகள் என்னங்கிறத கோடு போட்டு காட்டி வச்சிருக்கா நம்ம முன்னோர்கள். அதனால தெரியாதுன்னு சொல்றதுலயோ சொல்லி கொடுக்கலேன்னு சொல்றதுலயோ அர்த்தம் இல்லை. நாம் படிக்க ஆசைப்படலைங்கிறது தான் இப்போதைக்கு முக்கியம். எல்லாம் எழுதித்தான் வச்சிருக்கா, புஸ்தகமும் இருக்கு, திறந்து நாம தான் பார்க்கணும். இந்த நாட்டிலேயே நிறைய சட்ட திட்டங்கள்லாம் உண்டு. இப்ப யாரோ ஒருத்தர் போனார், கொள்ளையடிச்சுன்னு வந்துட்டார். கொள்ளையடிச்சுன்னு வந்த உடனே நேர காவலாளி வந்து பிடிச்சுன்னு போய் உள்ள உட்காத்தி வச்சிருவார். அவர் சொன்னார், இந்த நாட்டுல கொள்ளையடிக்கிறது தப்புன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு அவர் கேட்டார். ஒத்துக்கவே மாட்டார். ஒரு சட்டத்திட்டம் இருந்தா அதை தெரியாதுன்னு மட்டும் எந்த நீதிமன்றத்திலையும் போய் நம்மால் வழக்காடவே முடியாது. அதே போல இங்கேயும் சட்டத்திட்டங்களும் உண்டு, புஸ்தகங்களும் உண்டு, சொல்ல ஆளும் உண்டு. தெரிந்து கொள்ளணுங்கிற ஆசை நம்முடைய மனசிலே தான் ஏற்பட வேண்டும். அதனால இதை சாதித்து முடித்தார். அதற்கு மேலதான் ருத்ரர்கள் எல்லாரும் தானும் பிறந்ததை நேற்று கடைசியா பார்த்தோம். ருத்ரனான பரமசிவனார் இந்த நெத்தியிலிருந்து தானும் புருகுட்டி குட்டிலாத்தஸ்ய லலாட்டாத்து குரோத தீபிதாம். பிரம்மாவுக்கு ஒரு விதமான கோபம். ஏன்னா அந்த 4 பிள்ளைகளை பெத்து எனக்கு உதவி பண்றதுக்கு வாங்கோ சிருஷ்டி தொழிலேன்னு கூப்பிட்டு நாங்க உதவ வரமாட்டோம்னு 4 பேரும் மறுத்ததை பத்தி கீழே பார்த்திருக்கோம். நாம் பெத்த பிள்ளையே எனக்கு உதவிக்கு வரலையேன்னு கோபம் வந்தது பிரம்மாவுக்கு. அவர் கோபப்பட்டுண்டே இருக்கச்சே அவருடைய நெற்றியிலிருந்து உருத்திரனார் வந்து பிறந்தார். அர்த்தநாரி நரவபுகு பிரச்சண்டஹா அதிசரீரவான் விபஜ ஆத்மானம் இத்யுக்த்வா தம் பிரம்மாந்தர்ததே ததஹ. அவர் தானும் பிறந்த உடனே விபஜ ஆத்மானம் அர்த்தநாரீஸ்வரரா பிறந்திருக்கார் ருத்ரனார். ஒரு பக்கம் பெண்ணோட உடல், ஒரு பக்கம் ஆணோட உடல், நீயே பிரித்துக்கொள் அப்படின்னு ஆணையிட்டார் தகப்பனார் நான்முக கடவுள். கிளம்பி அவர் போயிட்டார். உடனே இவர் தானே பிரிச்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சார். அதுலதான் ஏகாதச ருத்ரர்கள் பிறந்ததாக சொல்லுகிறோம். ருத்ரர்கள் 12 பேர், துவாதச ஆதித்யர்கள், ஆதித்யர்கள் 12 பேர் சொல்லுவோம், ருத்ரர்கள் 11 பேர் சொல்றோம் இல்லையா? அதெல்லாத்தையும் பிரித்து கொடுத்தார். அதற்கு மேலே சுவாயம்புவ மனு முதல் பிள்ளை பிரம்மாவுக்கு சதரூபைங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் 2 பிள்ளைகள் பிறந்தார் சுவாயம்புவ மனுவுக்கு. ஒருத்தனுக்கு பிரியவிரதன்னு பேரு, இன்னொருத்தனுக்கு உத்தானபாதன்னு பேர். இது வரைக்கும் இப்ப ஞாபகம் வச்சுங்கோ. இந்த பிரியவிரதன் உத்தானபாதனுடைய கதையை மேல சொல்ல போறார். அதுதான் துருவ மகாராஜாவனுடைய சரித்திரம். இந்த ராஜாவுக்கு பிள்ளையாத்தான் பிறந்தான் துருவ மகாராஜா. மேல துருவ சரித்திரத்துல அதை பார்ப்போம். இப்ப மறுபடியும் இந்த பக்கம் ருத்ரன் சிவனார் பிறந்தான்னு பார்த்தோமா. சிவனுக்கு 8 திருநாமங்கள் கிடைத்தன. 8 தர அழுதிருக்கார் ருத்ரன். நேத்தே பார்த்தோம். எனக்கு என்ன பேர் கொடுக்க போறே, என்ன பேர் கொடுக்க போறேன்னு சிவன் அழுதார். ஒரு ஒரு பேரா கொடுத்துன்னு வருகிறார் இப்ப நான்முக கடவுள். முதல் பேர் ருத்ரஹா, ரெண்டாவது பவம் பவஹ, சர்வஹ ஈசானஹ பசுபதி பீம மகாதேவ உவாச்ச பிதாமகா. ஆக ருத்ரன், பவம், சர்வம், ஈசானம், பசுபதி, பீமம், மகாதேவன் என்ன 8 திருநாமங்கள் அவரும் பெற்றார். இதெல்லாத்துக்கும் மேலே சக்கரே நாமான்யதைதானி ஸ்தானான்யேஷாம் சகாரசா. இந்த 8 மூர்த்திகளும் இருப்பதற்கு 8 வாசஸ்தலம் இருக்கிற 8 இடம், என்னென்ன உருவத்துல இந்த 8 மூர்த்திகள் இருப்பார்கள்ங்கிறதுக்காக சூர்யா, ஜலம், மகி, வன்ஹி, வாயு, ஆகாசம், தீட்சிதோ பிராமண, சோம இத்யேதாஸ்தனவ கிரமாத். இந்த 8 நிலைகளிலையும் உருத்தரனார் இருப்பர். சூரியனாக, தண்ணீராக, பூமியாக, அதே போல வன்கி நெருப்பாக, வாயு காற்றாக, ஆகாயமாக, தீட்சை எடுத்த கொண்ட பிராமணனாக, சோமனாக, சந்திரனாக, அமிர்தமாக, இப்படி எல்லாம் இருப்பர். 8 பேர் அதே போல பெண்களையும் படைத்து இந்த 8 ருத்ரர்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தார் நான்முக கடவுள். சுவர்ச்சலா, உஷா, சுகேசி, சிவா, ஸ்வாஹா, திசா, தீக்ஷா, ரோகிணி. இந்த 8 சிவனுடைய 8 பத்னிகளுக்கு பேர். 8 பேர் அவருடைய பேரை பார்த்தோம், 8 மனைவிமார்களுடைய பேரையும் பார்த்தோம். இவர்களிடத்திலிருந்து தான் ருத்ரகணங்கள் மேலே பிறக்கவே தொடங்கின. ஆக பரபிரம்மமான எம்பெருமான் நான்முகனை படைக்க, நான்முகன் பரமசிவனாரை படைத்து 8 உருவங்களாக ஆக்கி 8 பேர் கொடுத்து 8 பெண்களையும் சிருஷ்டித்து அவர்களை கல்யாணம் பண்ணி வைத்து ருத்ரகணங்களை படைப்பாயின்னு மேல சொல்லிட்டார். அதுலதான் அழகா ஒரு சின்ன கதை சொல்லி முடிச்சுட்டார் இந்த இடத்துல. ஏவம் பிரகாரோ ருத்ரோசௌ சதீம் பாரியாம் அனிந்திதாம். அதுல ருத்ரன் சதிங்கிற மனைவியை கல்யாணம் பண்ணி கொண்டார். உபயேமே துகிதரம் தக்ஷ சைவ பிரஜாபதே. தக்ஷ பிரஜாபதியினுடைய பொண்ணு தான் இந்த சதி. அவர்களிடத்துல ஏற்பட்ட ஒரு பிணக்கு, அதனால சதி தேவி உயிரை துறந்து மறுபடியும் ஹிமவானுடைய பெண்ணாக உமா பார்வதி தேவியாக வந்து பிறந்து ருத்ரனார திருக்கல்யாணம் பண்ணி கொண்டாள். கதையை ரெண்டே வரி சொல்லி நிறுத்தினார். நிறுத்திட்டு இந்த கதையை பத்தி சொல்ல வரச்சே அவருக்கு வேற ஏதோ ஒரு கதை ஞாபகம் வந்துருச்சு. இப்ப பார்வதி தேவி சதி பார்வதியாக உமையாக பிறந்து அவ பரமசிவனார கல்யாணம் பண்ணான்னு ஞாபகம் வந்துதா? மேல சொல்றார், உபயேமே புனச்சோப உமாம் அந்யாம் பகவான் ஹரஹ தேவௌ திராத்ரு விதாதாரோ பிருகோஹோ க்யாதி ரசூயத ஸ்ரீயஞ்ச தேவதேவஸ்ய பத்னி நாராயணஸ்ய சா. எப்படி பார்வதி தேவி பரமசிவனார கல்யாணம் பண்ணி கொண்டாளோ அதே போல ஸ்ரீ மகாலட்சுமி திருமாலுடைய திருமார்பிலே அணைந்தாள் என்று சொல்லி மகாலட்சுமி கதையை இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறார். பிருகுங்கிற பெரிய முனிவருக்கு பெண்ணாகத்தான் மகாலட்சுமியே பிறந்தாள். இதில் இவர்கள்லாம் பிறந்தார்கள் பிறந்தார்கள்னு சொல்றதுனாலே இதுக்கு முன்னாடி லக்ஷ்மியே இல்லையோ நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்ப நம்ம சீனிவாச கல்யாணம் சொல்லுவோம், சீதா கல்யாணம்னு சொல்லுவோம். அப்ப இதுக்கு முன்னாடி அவ கல்யாணமே பண்ணிக்கல போல் இருக்கு, இன்னைக்குதான் புதுசா பெண்ணை பத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு அர்த்தமா? அப்படி பொருளே கிடையாது. இவர்கள்லாம் பிறக்கிறார்கள் பிறக்கிறார்கள்னு சொன்னா இந்த ஒரு ஜென்மத்துல நம்ம ஆசைக்காக பிறக்கிறார்கள்னு பொருளே தவிர என்னைக்கு அவ பிறக்க வேண்டிய தேவையும் இல்லை, இறக்க வேண்டிய தேவையும் கிடையாது. ஆக ஸ்ரீ மகாலட்சுமியின் நித்தியம், என்றென்றும் உண்டு. திருமாலும் நித்தியம் என்றென்றும் உண்டு. அவர்கள் இருக்கிற இடத்துக்கே நித்திய விபூதின்னு பேர். ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவைகுண்டம்னு சொல்றமே, அது நித்தியமான விபூதி. அது 3 மடங்கு பெருசு. நாம் இருக்கிற லோகம் ஒரே மடங்கு. நாம் இருக்கிற லோகம்னா நம்ம பூமண்டலம் மதுரை பட்டணத்தை பத்தி நான் சொல்லல. இப்ப இந்த ஈரேழு 14 உலகம்னு பார்த்தோம், அதை சேர்த்த ஒரு அண்டம். இதை போல பல பல அண்டங்கள், அதை மொத்தத்தையும் சுத்தி இருக்கிற 7 ஆவரணம், இது இத்தனையும் சேர்த்து ஒரு மடங்கு. இத போல 3 மடங்கு நித்திய விபூதிங்கிற ஸ்ரீவைகுண்டம். திருபாத சியாமிருத்தம் திவி திருபாதூர்த்வ உதய் புருஷா பாதோஸ்ய விஸ்வாபூ.